Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாங்காய் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கல்யாண பந்தியில் வைக்கிற மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு இனி சைடிஷ் பிரச்சனையே இல்லைங்க. வாங்க, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த உடனடி மாங்காய் ஊறுகாய் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல பெரிய சைஸ் மாங்காய், கால் கிலோ எடை உள்ள மாங்காவை ஒரு நல்லா கழுவி துணியில் தொடச்சி எடுத்து இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி எடுத்த மாங்காய் எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் அடுக்கிடுங்க. அடுக்கி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி நல்லா சூடானது இட்லி பிளேட் எடுத்து உள்ளே வச்சு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. சரியாக அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேங்க. மாங்காய் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஊற வச்சா கூட இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. ஆனால் ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துலேயே வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். இப்போ அந்த பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். ஒன்று போல் எல்லாம் பொரிஞ்ச பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. பாருங்கள், வறுபட பார்த்தே தெரியும், நல்லா எல்லாம் பொரிஞ்சு லைட்டாக வெந்தயம் செவந்து கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச மாங்காவை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. நல்லா ஆறின பிறகு பவுலில் மாற்றிக்கங்க. ஆறின பிறகு தான் இதோட உப்பு சேர்க்கணும். அதனால் நல்லா ஆற விட்டுடுங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. ஊறுகான்றதுனால உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் ரெடி ஆகிடுத்து, அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் நீண்ட நாள் கெடாமலும் இருக்கும், நல்ல மணமாக சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்தெடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயோட சூட்லேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க.
ஊறுகாய் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் நீண்ட நாளைக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச கடுகு வெந்தய பொடியும் சேர்த்து கலந்துக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணின பிறகு சேர்த்துக்கங்க, இல்லாட்டி மிளகாய்த்தூள் கரிஞ்சிடும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே எடுத்து மாங்காயோடு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பில் கலந்து வச்சோல்ல அந்த மாங்காயில் எல்லாத்தையும் ஊற்றிக்கங்க. நான் கால் கிலோ மாங்காய்க்கு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்தேன். கரெக்டாக இருந்தது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும், ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். நீங்கள் இனி அதிக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் மாங்காய் சீசன்லேயே இது மாதிரி எளிமையாக ஈஸியான இந்த உடனடி மாங்காய் ஊறுகாயை சட்டுன்னு செஞ்சு வச்சுக்கோங்க. இனி சைடிஷ் பிரச்சனையே இல்லைங்க. எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம், அருமையாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.